யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாக கோச்சார அமைப்பு பிரகாரமாக இருந்த கிரக சூழ்நிலைகள் பார்க்கும்பொழுது செவ்வாயோட சனி சேர்ந்து, ராகுவோட செவ்வாய் சேர்ந்து இந்த மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் இருந்தது. சூரியனும் கூட சேர்ந்து பலவிதமான தடைகள்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தது. இந்த தடைகள்லாம் எப்படா நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதத்துலேருந்து தடைகள்லாம் விலக்கம் செய்து நல்ல மாதிரியான பலன்கள் கொடுக்கறதுக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாம் மாறி அவங்கவுங்க வேறு வேறு இடத்துல உட்காந்துருக்காங்க. இந்த அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகளை நமக்கு ஒன்று சேர கொடுக்க போகுது. இப்போ ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். மீன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் முதல் வீடு நமக்கு வந்து ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராசியில் ராகு அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது குருவாக செயல்படும், சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடு எல்லாத்தையுமே நம்ம யோசித்தாலும் கூட ராசியில் ராகு இருக்குன்னா பலவிதமான குழப்ப சூழ்நிலைகள் உண்டாகும். குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேசி ஏதாவது ஒரு விஷயத்தை மாட்டிக்குவோம். அப்படி இல்லைனாக்கா யாராவது ஒருத்தவங்க நம்மளை போட்டு போட்டு கொடுப்பாங்க. அதனால் நம்ம நின்று பதில் சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இந்த மாதிரியான தருணங்கள் இருக்கும். எதுவுமே இருக்காது, யாரோ பண்ண தப்புக்கு நம்ம நின்று பதில் சொல்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். இந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் வரும். அதுக்காக என்ன பண்ணணும்னா நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. பிரச்சனைகள் நண்பர்கள் மூலமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதில் இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூது போன்ற விளையாட்டுகள் தயவு செய்து விளையாடாதீங்க. ராசியில் ராகு இருக்கிறதுனால பலவிதமான நஷ்டங்கள் கொடுத்துரும். எல்லாத்துலேயுமே நேர்மையை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அப்படின்றது பல மாதிரியாக வந்து சேரும். ஸோ இது ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க. அடுத்து அதாவது இந்த மாதிரி சூது விளையாடுறதுக்கு தூண்டக்கூடிய கிரகம் தான் ராகு. அதாவது ஹிட்டனாக வரக்கூடிய வருமானங்கள் எல்லாத்தையும் வந்து ஆசைக்கு தூண்டக்கூடியது தான் ராகு. அந்த காரணத்தினால தான் நம்ம திடீர்னு பெரிய வசதியாக ஆயிடணும் அப்படின்ற எண்ணம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரியான விஷயங்களில் நாட்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அமர்வு இருக்குது. செவ்வாய் அமர்ந்திருக்கு. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட தொடர்பு கொண்டிருக்கு. பக்கத்து பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி ஆரம்ப காலத்தில் இருக்குது. அதனால் மருத்துவம் சார்ந்த செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. எதுவுமே இருக்காது. உடல் அலுப்பு, உடல் சோர்வு இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதாவது பிபி, லோ பிபி, ஹை பிபின்னு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. எலும்பு வலிகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் நெகட்டிவாகவே சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை உஷார்படுத்துறதுக்காக சொல்லக்கூடியது தான். எல்லாருக்கும் அது வந்தே தீருமானா நார்மலாக கால் வலி கை வலிலாம் நமக்கு வரக்கூடியது தான். பிசியோதெரப்பிக்கு போகக்கூடியதான். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த கிரக அமைப்புகள் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அதற்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இது மட்டும்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்தில் நமக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்பத்துக்குள்ளே கோபமாக பேசக்கூடிய தன்மை ஏற்படும். ஏன்னா செவ்வாய் கோபக்கார கிரகம் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் வாய் துடுக்காவே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானத்தில் செவ்வாய் இருக்குன்னா நமக்கு தேவையான வருமானம் மட்டும் வரும். அதாவது க கட் பண்ணக்கூடிய கிரகம் செவ்வாய். அதனால் நீங்கள் பெரிய அளவில் உதிரி வருமானங்கள்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதனால் நிதானமாக கையாண்டுக்கோங்க. வருமானம் கரெக்டான வழியில் வரும். அது வந்து பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஆவரேஜான இன்கம்ன்றது இந்த இரண்டாம் இடத்து செவ்வாய் செய்து கொடுக்கும். மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல நான்கு கிரகங்கள் ஒன்று சேர உட்காந்துருக்கு. சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த நான்கு கிரகங்கள் சேர்ந்து அமர்ந்திருக்கு. சூரியன் மூணாவது வீட்டில் இருக்குன்னா தைரியம் சொல்லவே தேவையில்லை. எல்லா விஷயத்தையுமே என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு பொறுப்புகளை தலையில் சுமக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கூட பிறந்தவங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்குது அப்படின்னும் பொழுது சுய முயற்சிகளுக்கு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு விஷயத்துக்காக நம்ம பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அதற்கான வெற்றி வாகை சூடக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னாலும் விடாமல் நம்ம ஒன்றுத்துக்கு நாலு தடவை போய் அலைஞ்சு திரிஞ்சு அந்த விஷயத்துக்காக போராடுறோம்னா அந்த போராட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெற்றியாக மாறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பண ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்குண்டான அந்த கிரக அமைப்பு தான் புதன் அங்கே உட்காந்துருக்கிறதும் சுக்கிரன் அங்கே அம உட்காந்துருக்கிறதும். அதே மாதிரி குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். மூன்றில் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியத்தையும் கொடுக்கும். வெளியே இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகளை ஈர்த்து கொடுக்கும். அறிவு கூடுதலாக இருக்கும். புதனும் குருவும் சேர்ற காரணத்தினால அறிவாற்றல் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஃபோர்காஸ்ட் பண்ணுவோம், அடுத்து இந்த மாதிரி விஷயம் வரப்போது நம்ம வந்து உஷாராக இருந்துக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணுவோம் இல்லையா? வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கட்டும், அந்த தாட்லாம் நல்லா போகும். நம்ம வந்து முன்கூட்டியே அறிஞ்சுக்கிற அந்த தன்மைன்றது ஏற்படும். சூரியன் இருக்குது அப்படின்பொழுது சூரியன் அங்கே அமர்ந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் அதிகாரிகளோட நட்பு கிடைக்கும். அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா சகஜமாக பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களோட அன்பு ஆதரவு நமக்கு கிடைக்கும். அவங்களோட இருந்த கசப்பு அப்படின்றது மாறக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால உணவில் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. சர்க்கரை அளவு சரி பார்த்துக்கோங்க. பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறம்பட வந்துக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் கையாளுற விகிதம் மட்டும்தான். நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் பணத்தை சேர்த்து வைக்கலாம். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்கு உண்டான அடிக்கல் நாட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். நிலம் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு வருவாய்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது வந்து களத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்குன்னா வாழ்க்கை துணையோட காரணம் இல்லாமல் சண்டை போடுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒன்றுமே இருக்காது, சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம், கருத்து முரண்பாடுகள் வர மாதிரியே பேசிப்போம், வாக்குவாதம் பண்ணிப்போம். அந்த மாதிரியான கிரகம் தான் வந்து கேது. ஏழில் உட்காந்துருந்தா அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்ட்னர்ஸ் ஏதாவது தேடுறதா இருந்தால் கொஞ்சம் பொறுமையாகவே தேடுங்க. கூட்டு தொழில் அப்படின்னு பார்க்கும்பொழுது கேது சார்ந்த விஷயங்கள் அங்கே அமர்ந்திருக்கு அப்படின்னா பார்ட்னர்ஸை வந்து பொறுமையாக தேடிக்கோங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் சுயமாக நீங்களே பண்ணிக்கோங்க. கூட்டு சேர்ந்து எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். இப்போது கிரக சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா கேது மட்டுமே ஏழில் இருக்கிறதுனால கூட்டு தொழில்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்காது. அதனால் தனிப்பட்டே நீங்கள் செஞ்சுக்கோங்க. நயமோ நஷ்டமோ அதை நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இடத்துல இருந்துக்கோங்க.
இடம் சார்ந்த விஷயங்கள் நன்மை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை, சுக்கிரனோட பார்வை எல்லாம் நமக்கு கிடைக்கிறதுனால, அதாவது நான்கு கிரகங்களோட பார்வை கிடைக்குது. இந்த பார்வையெல்லாம் கிடைக்கிற பட்சத்தில் நமக்கு பண ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. நண்பர்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவாக பழகிக்கோங்க. முக்கியமான ரகசியங்களை பகிர்ந்துக்க வேண்டாம். இது ஒரு அட்வைஸாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். இங்கே வந்து சனி அமர்ந்திருக்கு. விரயஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஏழரை சனி ஆரம்ப காலம் அப்படின்றது உறுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான் பண்ணுறதை விட ஒரு படி ஜாஸ்தியாக செலவாகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். மருத்துவ செலவாக இருக்கட்டும், ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும், ட்ரெஸ் வாங்குறதா இருக்கட்டும், எதுக்குமே நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டை பிளான் பண்ணி போவோம். அது கை மீறி போகிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. தேவையில்லாத செலவில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்காதீங்க. திருமணம் செய்யணுன்னா அந்த சமயத்தை நீங்கள் வந்து இந்த சூழ்நிலையில் ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது வீடு கீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி பிளான் இருந்தால் அதையும் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை ஆரம்பிச்சிங்கன்னா செலவுகள் எல்லாமே நமக்கு அசட்டாக மாறுறதுக்கு உண்டான த ஒரு காலமாக இருக்கும். ஜூன் மாதத்திற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு கண்டிப்பான முறையில் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உபயோகப்படுத்த வேண்டிய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணம் உபயோகப்படுத்துங்க. ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.